வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, விகடன் வெளியிட்ட அட்டை படத்தை பார்த்து பாஜக பயங்கரமாக கொந்தளிச்சு விகடனை காரி துப்பிக்கு இருக்காங்க. அப்படி என்ன அட்டைப்படம்? நம்ம பிரைம் மினிஸ்டர் அமெரிக்கா போயிருந்தார்ல, ட்ரம்ப்பை வந்து சந்திச்சாரு. ட்ரம்ப் பக்கத்தில் உட்காந்துருக்க மாதிரியும் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய கையில விலங்கு சங்கிலியெல்லாம் சுற்றி இருக்கிற மாதிரியும் ஒரு அட்டைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவை கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு. இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி தான் நம்ம இந்தியன் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அமெரிக்கா வந்து போயிருந்தாரு. இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்றாரு. வெளிநாட்டு அதிபர் முன்பாக நம்ம இந்தியா பிரைம் மினிஸ்டர் வந்து கையில விலங்கெல்லாம் போட்டு உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு அட்டைப்படத்தை வெளியிட்டிருக்கீங்களே விகடனு, இதை விட கேவலம் ஏதாவது இருக்கா? இதை விட நாட்டை வந்து கேவலப்படுத்த முடியுமா? அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் கிரிட்டிசைஸ் பண்றாங்க. எதுக்காக விகடன் அந்த அட்டைப்படத்தை வெளியிட்டாங்க அப்படின்னா, இப்ப அமெரிக்காவிலிருந்து நூத்தி பதினேழு நூத்தி பத்தொன்பது இந்தியர்கள் வந்து நாடு கடத்தப்படுறாங்க. அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்து நாடு கடத்தப்படுறாங்க. பிரைம் மினிஸ்டர் அமெரிக்காவில் இருந்த டயத்திலேயே இது நடந்திருக்கு. ஸோ இதை வந்து மையமாக வச்சு அங்கிருந்த இந்தியர்களை இங்கே வந்து அனுப்புறாங்களே, பிரைம் மினிஸ்டர் மோடினால எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியலையே அப்படிங்கிறத வலியுறுத்தி தான் அதை சொல்ற மாதிரி தான் விகடன் வந்து அந்த அட்டைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய பின்னணியை நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரம்ப் அதிபராகிறதுக்கு முன்பாகவே அவருடைய மெயின் தேர்தல் வாக்குறுதி என்ன தெரியுமா? அமெரிக்காவில் சட்ட விரோதமாக யாரெல்லாம் தங்கியிருக்காங்களோ அவங்கவுங்க அவங்கவுங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படுவாங்க அப்படிங்கிறதான் ட்ரம்ப்புடைய மெயின் வாக்குறுதி. ஓகே, அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் வந்து அதிபர் ஆயிட்டாரு அப்படின்னா இந்த வீசாலெல்லாம் கெடுபிடிகள் வந்து அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நாடுகள்ல இருந்து நிறைய பேர் அமெரிக்காக்குள்ள இல்லீகலை அதிகமாக உள்ள நுழைய வந்து முயற்சி பண்றாங்க. எப்படியாவது உள்ள போயிடணும், ட்ரம்ப் வந்துட்டாருன்னா வீசால பயங்கரமாக ஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவாரு, அதுக்கப்புறம் அமெரிக்கா போக முடியாது, எப்படியாவது உள்ள போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் முயற்சி எடுக்கிறாங்க. நூற்றி பத்தொம்போது இந்தியர்கள் வந்து நாடு கடத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த நூற்றி பத்தொன்பது பேர்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து ஜனவரி இருபது வந்து அதிபராக பதவி ஏற்றுக்கிட்டாரா, அதுக்கு முப்பது நாட்களுக்கு முன்பாக அமெரிக்காக்குள்ள நுழைய முயன்றவர்கள் இந்தியர்கள் நூற்றி பத்தொன்பது பேர். ஏஜென்ட்ஸ் என்ன பண்றானுங்க அப்படின்னா ஏமாத்தி இந்தியர்களை வந்து அங்கே ஜாப் இருக்குது, இங்கே ஜாப் இருக்குது, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றி அமெரிக்காவுக்கு போயிட்டு எஸ்கேப் ஆயிடுறானுங்க. அங்கே போன இந்தியர்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறது, மாட்டிக்கிட்டால் ஜெயிலில் இருக்கணும். ஸோ அதன் காரணமாக தான் ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்கவுங்க அவங்கவுங்க நாட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வலியுறுத்தி அப்படி பண்ணார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களும் என்ன வலியுறுத்தியிருக்காரு தெரியுமா? இது மாதிரி ஏஜென்ட்ஸ் மேலே நம்ம நடவடிக்கை எடுக்கணும், சாமானிய மக்களை ஏமாற்றி பொய் சொல்லி ஏமாற்றி கூட்டிட்டு வராங்க பார்த்தீங்களா, அந்த ஏஜென்ட்ஸை வந்து கண்காணித்து அவங்கள வந்து அடக்கி ஒடுக்கணும் அப்படின்னு நம்ம பிரைம் மினிஸ்டர் ட்ரம்ப் கிட்ட பேசியிருக்காரு. அந்த ஒப்பந்தம் அந்த ஒரு டீலும் சைன் ஆயிருக்கு. ஓகே, அதனால இந்த நூற்றி பத்தொன்பது இந்தியர்கள் அமெரிக்காவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட இந்தியர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சட்டவிரோதமாக ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பயன்படுத்தி அமெரிக்காக்குள்ளே போனவங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால இதை மையமாக வச்சு மோடியுடைய கையில் வந்து விலங்கு போடுற மாதிரி சங்கிலி போட்டு கட்டி இருக்கிற மாதிரியான ஒரு கார்ட்டூன் அட்டைப்படத்தை வெளியிட்டது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விகடன் மேலே கடுமையாக தாக்குறாங்க, விகடனை வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் சமீபத்தில் ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. என்ன பேசியிருந்தாரு?
அண்ணா அறிவாலயத்துடைய ஒவ்வொரு செங்கலை உருவி வீசுற வரைக்கும் நான் தமிழகத்தை விட்டு போக மாட்டேன், அண்ணா அறிவாலயத்துடைய செங்கல் ஒவ்வொன்றா உருவி எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருந்தாரு. அண்ணாமலையுடைய பேச்சுக்கு இப்ப ஸ்டாலின் வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்திருக்காரு. முன்பாக ஸ்டாலின் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆளுநரும் அண்ணாமலையும் பதவியில் இருக்கணும், அப்பதான் திமுகவுக்கு நல்லது அப்படின்னு பேசியிருந்தாரு. அதுக்கு தான் அண்ணாமலை கவுண்டர் கொடுத்தாரு, நான் இங்கே தான் இருப்பேன், திமுகவுடைய ஒவ்வொரு செங்கலையும் உருவி எடுத்து வீசுற வரைக்கும் நான் வந்து இங்கே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு. அதுக்கு தான் அண்ணாமலை ரியாக்ஷன் கொடுத்திருந்தாரு. இப்போ அண்ணாமலையுடைய ரியாக்ஷனுக்கு ஸ்டாலின் என்ன பதில் கொடுத்திருக்காருன்னா, அண்ணா அறிவாலயத்துடைய ஒரு துகளை கூட அசைக்க முடியாது, சில பேர் செங்கலை உருவலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்டுக்கு இருக்காங்க, ட்ரீம்ல இருக்காங்க, இப்படி கனவு கண்டுக்கு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தரையில விழுந்து அடிபட்டதுக்கு அப்புறம் கனவு கலைந்து விழித்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. பாஜக இதுக்கு கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஓவர் கான்ஃபிடென்ட் வேண்டாம், போய் மக்கள்கிட்ட வந்து கேட்டு பாருங்க, மக்கள்லாம் கொந்தளிப்புல இருக்காங்க, சட்டம் ஒழுங்குடைய நிலையெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு பொதுமக்கள், விலைவாசி உயர்வு, தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலை, சட்டம் ஒழுங்கு மோசம், இதனால மக்கள் கொந்தளிச்சு போய் இருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி மட்டும் அமைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே திமுக கூட்டணி படுதோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க, ஓவர் கான்ஃபிடென்ட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.